ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா மருதாணி தழை வந்து அரைச்சி கைக்கு வைக்கலான்னு சொல்லிட்டு தாங்க, அதுதான் வீடியோவாகவும் போட்டிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் வந்து மருதாணி தலையை வந்து ஃபஸ்ட்டு உருவி கழுவிட்டோங்க. அப்புறம் மிக்ஸி ஜாரில் போட்டு அப்புறம் கொட்டா பாக்கு ஒரு ரெண்டு பாக்கு எடுத்துக்கிட்டோங்க. அந்த ரெண்டு பாக்கும் கொஞ்சம் நசுக்கிட்டு போட்டுக்கிட்டோம். அப்புறமா ஒரு எலுமிச்சம் சைஸில் புளி கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோங்க. இதையெல்லாம் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டோங்க.
பாருங்கள், நல்லாவே இந்த மாதிரி தாங்க அரைச்சோம். நாங்கள் வந்து கொஞ்சம் தண்ணி மாதிரி தாங்க இருந்துச்சு. கொஞ்சம் நல்லா ஒரு துணி, ஈர துணி எடுத்து நல்லா இதை சுற்றி கட்டிட்டு கமுத்தி விட்டுட்டோங்க. தண்ணி ஃபுல்லாக பாதி போயிடுச்சு. அதுக்கப்புறம் தாங்க நிமித்தி பார்த்தா இந்த ரேஞ்சுக்கு வந்துருந்துச்சி. அப்புறமா நாங்கள் கைக்கு வச்சோம் பாருங்கள், நல்லாவே கருப்பாகவே செ செவந்திருக்கு. ரெண்டு பக்கமுமே எடுத்திருக்கேன் பாருங்கள். பாருங்கள், நல்லாவே செவந்திருக்கு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.